சகோதரர்களே, இந்த காணொளி வாயிலில் உங்களை சந்திப்பதில மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நமது சிந்தனைக்கு இந்திய திருநாடு முழுவதிலேயுமே அதிகமான மக்கள் கொண்டாடுகின்ற ஒரு பெருநாள் திருநாள் தீபாவளி பண்டிகை. இந்த புனித பண்டிகை இனிப்பு திருவிழாவாக, புத்தாடை படையெடுப்பாக, உறவும் நட்பும் கூடி வாழ்த்தும் குதூகலமாக பல வகையிலும் விதவிதமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. இது எல்லோருக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு பண்டிகையாக இது இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பல வகை இனிப்புக்கள்ல பலருக்கும் கொண்டாட்டம். மூன்று நாட்களாக அல்லது ஐந்து நாட்களாக இந்த திருநாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்தியா முழுவதிலேயுமே ஏராளமான மக்கள் இதை கொண்டாடுகிறார்கள். மூன்று நான்கு ஆடைகளை எடுக்கிறாங்க. அதுதான் சிலருக்கு தீபாவளி கொண்டாட்டமா இருக்குது. மத்தாபுல சிலருக்கு பட்டாசு வெடிப்பதுல சிலருக்கு கொண்டாட்டமா இருக்குது. மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவது சிலருக்கு கொண்டாட்டமா இருக்குது. சிலருக்கு தீபாவளியில வாங்குறது கொண்டாட்டமா இருக்குது. போனஸுங்கிற பேருல இல்ல கடைகள்ல தீபாவளி பரிசு கொடுங்க, தீபாவளி அன்பளிப்பு கொடுங்க என்று ஊழியர்கள் கேட்டு பெறுவதிலே மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். இப்படியாக அவரவர் அவரவருக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இன்னும் சிலரது தீபாவளி வித்தியாசமா இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, காலை முதல் இரவு வரை தொலைக்காட்சிக்குள்ளேயே தங்களுடைய தீப ஒளியை தொலைத்து விடுகிறார்கள். வந்தவரை வான்னு கூட சொல்லாம, வாழ்த்துக்களை கூட பரிமாறிக்கல்லாம சேனல்கள்லயே அசுரத்தனமாக தங்களுடைய நாட்களை கழித்துக் கொள்கிறார்கள். இப்ப சிலரின் தீபாவளி இப்படி இருக்கிறது. சிலருக்கு கால் கிலோ கறியிலும் கரைந்து போகிறது தீபாவளி. இன்னும் சிலருக்கு மது பாட்டில்களோடு மணியோசையுடைய அந்த சாராயத்தோடு தேவதைகளை பூஜிப்பதுதான் தீபாவளி திருநாளாக இருக்கிறது. ஆக கல்லிலும் சாராயத்திலும் தான் சிலருக்கு தீபாவளி பண்டிகை. தீபாவளி முடிந்தவுடனே பல கோடிக்கு தீபாவளியில மது விற்பனை என்று அரசும் மகிழ்ந்து கொள்ளும். அதுதான் அரசுக்கு தீபாவளியாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படியான இந்த தீபாவளிகளுக்கு மத்தியிலே இதுல எது சரி எது தப்பு அப்படிங்கிறதை தாண்டி கொஞ்சம் வித்தியாசமாக நாம் யோசித்தோமேயானால் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தை திரட்டுவது என்பது ரொம்ப சிரமமா இருக்குது. போட்டிகளுக்கு மத்தியில கடைகளிலே வியாபாரம் செய்வது மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. ரொம்ப ஆன்லைன்களினுடைய வருகையில நேரடியாக அந்த வியாபாரம் நடக்கிறதுங்கிறது குதிரை கொம்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நாம் கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை தேடி அதை வீணான வழியிலே கழிப்பதை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அன்பிற்குரியவர்களே, ஆக நாம கொஞ்சம் தீபாவளிய கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கணும். வீணான செலவுகள்ல தீபாவளியை கழிச்சிடக்கூடாது, வீணான நேரத்தை வீணாக்கி விடக்கூடாது என்பதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேன்மைக்குரியவர்களே, இன்னைக்கு உண்மையிலேயே எல்லா வகையான விளக்கங்களும் நாலேஜும் தங்களுடைய விரல் நுனியில் இருக்கிறது. விரல்ல அமுக்கன உடனே ஏஐயின் மூலமாக இன்னும் பிற சாதனங்களின் மூலமாக அனைத்து தகவல்களையும் நாம் உள்ளங்கைக்குள்ள வச்சிருக்கிற ஒரு அற்புதமான கிஃப்டை இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறார். ஆக அப்படி இருந்தும் அறியாமைங்கிற இருட்டுல பெரும்பான்மையான மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனையிலும் வேதனை. அறிவுங்கிறது ஒரு ஒளி விளக்கு, சோம்பல் அறியாமைங்கிறது இருட்டு, அறிவுங்கிறது ஒரு ஒளி விளக்கு, சோம்பல்ங்கிறது இருட்டு, சுறுசுறுப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு விளக்கு, வறுமைங்கிறது கொடிய இருட்டு, வள்ளல் தன்மை அதை விரட்டும் விளக்கு. இப்படியாக ஜாதி கொடுமைகள், சமத்துவம், இப்படி விலக அந்த இருள்களிலிருந்து மக்களை விளக்கு ஏற்ற வேண்டிய மிகப்பெரிய கடமை இன்றைய டிஜிட்டல் உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. மத பூசல்கள் ஒரு இருட்டு, ஞானம் அதை போக்கும் விளக்கு. வேலையின்மை, இன்னைக்கு வேலையின்மை பெருகிவிட்டது பரவலாகவே தமிழ்நாட்டுல. இன்னைக்கு நாம இருக்கிறோம், இங்க வேலை செய்யறதுக்கு ஆள்கள் இல்லாமல் தவிக்கிறார்கள். வடநாடுகளிலிருந்து ஆள்களை இங்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. எல்லா தொழிலும் ஆலிம்களாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளின் பணிகளில் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆக இப்படி நிறைய ஆலிம்கள் வேலை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய நமது பகுதியை சார்ந்த தொழிலாளிகள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. எனவே அப்படிப்பட்டவர்களுக்கு வேலையின்மைங்கிற இருட்டுல இருந்து வேலையை தரும் என்கின்ற அந்த விளக்கை ஏற்ற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அன்பிற்குரியவர்களே, எல்லா வகையிலேயுமே தேச பக்திங்கிறது ஒரு விளக்கு, தேச துரோகம் ஒரு இருட்டு. மேன்மைக்குரியவர்களே, வாழ்க்கையில தவறுகளை விரட்டிவிட்டு அதை சரி செய்து வாழ்வதுதான் சரியான தீபாவளியா இருக்கும். அவநம்பிக்கைங்கிற அந்த அரக்கனை மாய்த்த கிருஷ்ணனை வெற்றியின் திருவுருவமாக இன்று கொண்டாடுகிறார்கள். எனவே சின்ன சின்ன விளக்குகள் மண்ணுடைய இருட்டை விரட்டுவது போல என்ன விளக்குகள் மனசின் இருட்டை விரட்டுவதே ஒரு உண்மையான தீபாவளியாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, மதர் தெரசா இந்தியாவில் கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவரும் தினம் தினம் தீபாவளி கொண்டாடினார். அவரையும் நாம் உன் உள்ளத்திலே ஆழ பதிய வைத்திருக்கிறோம். ஆங்காங்கே அவருடைய படத்தை வைத்து மகிழ்கிறோம். அவர் எதை நமக்கு கற்றுத்தந்தார் என்று நாம் அதை மறந்து விடுகிறோம். இது வேதனைக்குரிய விஷயம். அன்பிற்குரியவர்களே, அவநம்பிக்கையோட இருள்ல புதஞ்சு கிடந்த எத்தனையோ ஆன்மாக்களை இருட்டிலிருந்து மீட்டி அவர்களுடைய வாழ்வில் வசந்தத்தை கொடுத்தவர் தான், வாழ்க்கையில விளக்கை ஏற்றி வைத்தவர் தான் ஆஹ் அவர் செய் அவர் கொண்டாடிய தீபாவளி. அவர் எவ்வளவு பேருடைய வாழ்க்கையில விளக்கு ஏற்றினார் என்பது நாம் கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டியது. அன்பிற்குரியவர்களே, இப்படியாக லட்சக்கணக்கான மக்கள் இந்தியர்களின் பய இருட்டை விரட்டி சுதந்திர அந்த வெளிச்சத்தை கொடுத்தவர் அண்ணல் காந்தியடிகள். அவருக்கு தினம் தினம் தீபாவளியாகத்தான் இருந்தது. அன்பிற்குரியவர்களே, ஒரு நோயாளி அவன் மருத்துவமனையில படுக்கையாக பெட் பேஷண்டா இருக்கிறான். பக்கத்து அறையில பக்கத்து பெட்ல திரைக்கு அப்பால் அங்கிட்டு ஒரு பேஷண்ட், அவன் ரொம்ப முடியாம படுத்து கிடக்கிறான், கொடிய நோயில பாதிக்கப்பட்டிருக்கிறான். இந்த பக்கம் இருந்த இந்த நோயாளி என்ன செஞ்சான், அவன்கிட்ட பேச்சு கொடுப்பான். பேச்சு கொடுத்து அவனை மகிழ்ச்சி படுத்துவான், அவனை உற்சாகப்படுத்துவான். எப்படின்னு சொன்னா, இந்த பக்கம் நான் ஜன்னலுக்கு வெளியில பலவிதமான விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசையை ஊட்டுவான். ஜன்னலுக்கு வெளியில பூந்தோட்டம் இருக்குது, அந்த பூந்தோட்டத்துல அழகான ரோஜா மலர்கள் பூத்து இருக்குது. ஆஹ் அது அந்த மலர்கள்ல தேன் தேனை உறிஞ்சி கொண்டிருக்கிறது. மாணவர்கள் எல்லாம் குதூகலமாக பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக அவன்கிட்ட நல்ல விஷயங்களை சொல்லி சொல்லி அவனை ரொம்ப ஆர்வப்படுத்திக்கிட்டு இருந்தான். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில அந்த படுத்து கிடந்த நோயாளிக்கு, ரொம்ப பெட் பேஷண்டா இருந்தவனுக்கு வாழணும்னு ஆசை வந்துருது. கொஞ்சம் கொஞ்சமாக அவன் தேறினான், கொஞ்சம் கொஞ்சமாக அவன் நல்ல நிலைக்கு வந்தான், நோய் குணமானது. ஆனா இந்த ஜன்னல் வழியில பார்த்து வர்ணித்த அந்த நோயாளி அவன் இறந்து விடுகிறான். அவன் இறந்ததற்கு பின்பு இந்த நோயாளி சொன்னா, எனக்கு என்ன செய்யணும், அந்த பெட்ல போய் படுக்கணும், நானு அந்த பெட்ல போய் படுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான் இந்த நல்லான நோயாளி. சரின்னு சொல்லி அவனுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. இவன் அங்க போய் படுக்கிறான். அங்க போய் படுத்துட்டு பாக்கிறான், அங்க ஜன்னல் இருக்குது. ஆனா ஜன்னலுக்கு பின்னாடி எந்த ஒரு நல்ல விஷயமுமே இல்லை. இப்ப இவன் கேட்டான், ஏற்கனவே இங்க இருந்த அந்த நோயாளி நல்ல தகவல்களை சொன்னா, ரோஜா தோட்டம் இருக்குது, தேனீக்கள் தேனை நுகருது, தேனிய உறிஞ்சுது, அதே மாதிரி பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா போறாங்கன்றதெல்லாம் சொன்னானே, இங்க ஒன்னையுமே காணமேண்ட உடனே அங்கிருந்த செவிலியர் சிரித்து கொண்டே சொன்னார்களாம், நீங்க அவர் உங்களை உற்சாகப்படுத்தத்தான் அப்படியான வார்த்தைகளை அவர் குறிப்பிட்டார். உண்மையில அவருக்கு கண்ணே தெரியாது, அவருக்கு ரெண்டு கண்ணும் குருடு அப்படிங்கிற அந்த தகவலை அந்த செவிலியர் சொல்ல, அப்புறம் எதுக்கு இவர் என்கிட்ட பொய் சொன்னாரு அப்படின்னு இவன் யோசிச்சானா. உங்களை திருப்திப்படுத்த, உங்களுக்கு நம்பிக்கையூட்ட, உங்களை நலமாக்க அப்படின்னு சொன்ன அந்த தகவல், அந்த ஒரு கதை நம் வாழ்வில் கவனிக்கத்தக்கது. ரெண்டு கண்ணுமே இல்லாத ஒரு மனிதன் இன்னொருவரினுடைய வாழ்க்கையில ஒளியேற்றும் போது, ஒளியேற்ற முடியும் போது, ஆஹ் இப்படிப்பட்ட பல குருடர்கள் பல விஷயங்களை சாதித்துக் கொண்டிருக்கும் போது, எனவே என்கிட்ட எந்த திறமையுமே இல்லை, நாம் போய் எப்படி சேவை செய்வது, நாம் போய் எப்படி பிற மக்களுக்காக வாழ்வது, என்னுடைய குடும்பத்தை பார்ப்பதே எனக்கு குதிரை கொம்பாக இருக்கும் போது பிறருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கு பொருளாதாரத்தை எப்படி செலவழிக்கிறது, நேரத்தை எப்படி கொடுக்கிறது, இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. ஏதோ ஒரு திறமை நம்மில் குடிகொண்டு இருக்கும். எனவே அதை கொண்டு பிற மக்கள் பயன்பெறும் விதமாக நல்வழி காட்டுவது கூட நமக்கு நன்மையாக அமையும். நாம் ஒவ்வொரு நாளும் தீபாவளியை கொண்டாடலாம். அதுதான் தீபாவளி, உண்மையான தீபாவளியாக இருக்கும். காசை கரியாக்காமல், வீணாக நேரத்தை செலவழிக்காமல், நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் பயனுள்ளதாக அளிப்பதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட அற்புதமா சொல்லுவாங்க, இமாத்தத்துல் அதா அனித்தரீகி சதகா. பாதைகளிலே கிடக்கின்ற கற்கள் முட்களை அகற்றுவதற்கு கூட உங்களுக்கு நன்மை இருக்கிறது. பாதையில நடந்துதான் போவோம். நேற்று கூட வாகனத்துல இருந்து நம்ம வந்தோம், இன்னொருத்தர் வாகனத்துல போனாரு, அங்க ஒரு பெரிய கல்லு கிடந்துச்சு, நின்னாரு, எதுக்குடா நிக்கிறாருன்னு யோசிச்சோம். அவர் அந்த கல்லை தூக்கி ஓரமா வச்சுட்டு போனார். இப்ப இது பிற மனிதர்கள் கீழே விழுகிறதுல இருந்து அது பாதுகாக்குது. அவர்கிட்ட எந்த பொருளாதாரமும் இல்லை, சாதாரண எளிமையான மனிதர் அற்புதமான நன்மையை கொள்ளையடித்துக் கொண்டார். இப்படியாக நம் வாழ்க்கையில நம்மளால என்ன செய்ய முடியும்? என்கிட்ட என்ன இருக்கு, வியாபாரமே நடக்க மாட்டுது, என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, நான் எப்படி உதவி செய்யறது, இப்படி எல்லாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. அன்பர்களே, நமக்கு அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான திறமைகளை கொடுத்திருக்கிறான். இறைவன் யாரையுமே சாதாரணமா படைக்கல, சும்மா வீணுக்கெல்லாம் படைக்கல. அவன் அவனை வணங்குவதற்கு படைச்சிருக்கிறான். அவனை வணங்குறதுங்கிறது பல வகையில இருக்குது. எனவே நமக்கு இருக்கக்கூடிய திறமை என்னன்னு கண்டறிஞ்சு, நமக்கு இருக்கக்கூடிய சாதனை விஷயங்கள் என்னன்னு அறிந்து அதை பிறர் பயன்பெறும் விதத்திலே நாம் பயன்படுத்திக் கொள்வோமேயானால் நாம் ஒவ்வொரு நாளும் தீபாவளி திருநாளை கொண்டாடலாம். அப்படி ஒரு தீபாவளி திருநாளை கொண்டாடும் போது நாமும் உயர்ந்து நிற்போம், நம் சமூகமும் உன்னத இடத்திலே இருக்கும், மனித இனமும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை கண்டெடுத்திருக்கும். இறைவன் அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்வை நம் மக்களுக்கு தந்திரல வேண்டும் என்று இந்த இந்திய திருநாட்டிலே பலவிதமான தீபாவளி திருநாள்கள் கொண்டாடப்படுகின்ற நேரத்திலே உண்மையான நிஜமான தீபாவளி திருநாளை கண்டறிந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தீப ஒளி ஏற்றக்கூடிய பாக்கியத்தை இறைவன் எல்லா மக்களுக்கும் தந்திரட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் நல்வழியை தந்து வீணானதிலிருந்து பாதுகாத்து ஆஹ் எல்லா மக்களும் ஈடேற்றம் பெறக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.